அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்புசால் பெருமக்களே, வாழ்வினுடைய உயர்வான நிலைகளிலே ஒரு அடியானுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களுடைய பொருத்தங்கள் கிடைக்கப்பட்டவர்கள் மிகப்பெரிய பாக்கியவான்கள். உலகிலே இறைவனுடைய பொருத்தம் கிடைக்கப் பெறுவது உயர்வான ஒன்றல்ல. அது இறைவன் நாடினால் யாருக்கும் தன்னுடைய பொருத்தத்தை கொடுப்பான், பொருந்திக் கொள்வான். ஆனால் உலகிலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய மிகப்பெரிய உயர்வான பொருத்தம் பெற்றோர்களுடைய பொருத்தம். ரொம்ப சிரமம். அப்படி பார்த்தா இன்னைக்கு எத்தனை பேர் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த பாக்கியத்தை தொலைத்தவர்கள் வேண்டால் நம் கண்ணுக்கு முன்னால் அதிகமாக தெரிகிறது. அதை அடைந்தவர்களுடைய வரிசையிலே பார்த்தால் எண்ணி விடலாம். பெற்றோர்களுடைய பொருத்தம் என்பதற்கு நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வந்த நேரத்திலே இப்படி ஒரு வாசகத்தை சொன்னார்கள். ரிலர் ரப்பி ரிலல் வாலிதி, சஹ்துர் ரப்பி சஹ்துல் வாலிதி. இறைவனின் பொருத்தம் பெற்றோர்களின் பொருத்தம், இறைவனின் கோபம் பெற்றோர்களின் கோபம், பெற்றோர்களின் கோபம் இறைவனின் கோபம், பெற்றோர்களின் பொருத்தம் இறைவனின் பொருத்தம். இறைவன் பொருந்தி பெற்றோர்கள் பொருத்தம், பெற்றோர்கள் பொருந்தி கொண்டாலே இறைவன் பொருந்தி கொண்டான். பெற்றோர்கள் கோபப்பட்டாலே யார் கோபப்பட்டவர்கள் சொல்லுங்க? உங்களை தான் கேட்கிறேன். யாரு? அல்லாஹ்வுடைய கோபம். எப்படிங்க விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு. இறைவனை கோபப்படுத்தி விட்டால், இறைவனை கோபப்படுத்தி விட்டால் என்ன இந்த உலகத்திலே நாம் எதைத்தான் பெற முடியும்? அன்புசால் பெருமக்களே கேட்கிறேன், நமது குழந்தைகளுக்கு யார் ஹீரோஸ் இன்னைக்கு? யாருங்க ஹீரோஸ்? யாரு? எல்லாம் ஸ்டார் தான். ஆனால் பெற்றோர்கள் தான் நமது தங்கள் குழந்தைகளுக்கு முதல் ஹீரோஸ். அவங்க தான், அவங்க தான் ஹீரோஸ். இப்படி சொல்ல முடியுதா நம்மளால? எங்க அப்பாலாம் குர்ஆன் எடுத்து ஓதிக்கிட்டு இருப்பாரு, எங்க அப்பா ரொம்ப பஞ்சுவாலிட்டியா என்ன செய்வாரு, 5 வேளை நமாஸ் படிச்சிருவாரு, அது மாதிரி என் பையன் வளரணும் அப்படின்னு சொல்றோமா? அப்பா படிச்சிருந்தாவில சொல்றதுக்கு, அப்பா நமாஸ் தொழுந்தாவில நம்ம சொல்றதுக்கு, என் அப்பா வாழ்க்கையில யாருடைய மனசை புண்படுத்த மாட்டாரு அப்படி இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும். அப்பாவும் அப்படி இல்லை, பாப்பாவும் அப்படி இல்லை.
எனவே அருமையான பெற்றோர்களே, பெரியோர்களே, வாழ்விலே பெற்றோர்களுடைய பொருத்தங்கள் பெறுவதற்குண்டான அம்சத்தோடு நமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதற்கு தயாராக வேண்டும். வரலாற்றுல பாருங்க, குர்ஆன் வழிநெடுகின்ற பேசுகிறது. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகனுக்கு ஏற்பட்ட நிலை என்ன? தெரிந்த நிகழ்வுதான். காபிரான மகன் நூஹுக்கு அப்படியே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்படி எதிர்மறையிலே நிற்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, ஆனால் அவர்களுடைய குழந்தை எதுல இருக்குது? இறைவனை புறக்கணிக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறது, புறக்கணித்த கூட்டத்திலே இருக்கிறது. ஆனா என்னதான் இருந்தாலும் தான் ஆடவில்லை என்றாலும் தசை ஆடும் என்று சொல்வார்களே, அதுபோல ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிரளயம் ஏற்பட்ட நேரத்திலே, யா அல்லாஹ், என்னுடைய மகன், நான் பெற்ற மகனுடைய நிலை என்ன என்று கையேந்துகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சான்? இன்னஹு லைஸ மினஸ் சாலிஹீன். அவன் எதுல இல்ல? நல்லவர்களுடைய கூட்டத்திலே இல்ல. அவரை விட்டுருங்க, ஈமானே இல்லைங்கும் போது அவனை விட்டு விடுங்கள். நபி அவர்கள் பேசுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுகிறார். அதே போல இங்க வந்து பையன் காபிர், அத்தா முஸ்லிம். ஆனா இங்க பாருங்க, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தந்தை யாரு? ஆசர். அவர் இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர். மகன் இறைவனை ஏற்றுக்கொண்டவர். ஒரு நெருக்கடி வருகிறது, நீ வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்லுகிறார்கள். எல்லா பெற்றோரும் சொல்றதுதானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அப்பாவும் அப்படித்தான் சொன்னார். அப்ப அந்த நேரத்தில் அவர் வீட்டை விட்டு வெளியிலே கிளம்பும் போது, அந்த நேரத்தில் அந்த தந்தையின் மீது உண்டான பாசத்துல ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல ஃபக்ஃபிர்லி அபி, யா அல்லாஹ் என்னுடைய தந்தையை நீ மன்னிப்பாயாக என்று கேட்கிறார். என்னுடைய தந்தையை மன்னிப்பாயாக என்று கேட்கிறார். அப்ப அல்லாஹ் பாருங்க, இன்னஹு கான மினல் லாலீன். யாரு? அட உன் தந்தை வந்து அநியாயம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார், யாருக்கு நீ கையேந்திர? அல்லாஹ் கண்டிக்கிறான், அல்லாஹ் கண்டிக்கிறான். எனவே அருமையான பெற்றோர்களே, பெரியோர்களே, நமது குழந்தைகளுக்கு ஈமான் கிடைக்கப்பட்டிருக்கிறது, நமது குழந்தைகளுக்கு இஸ்லாம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கிடைக்கப்பட்ட ஈமானை, கிடைக்கப்பட்ட இஸ்லாத்தை நாம் தக்க வைத்துக் கொண்ட நிலையிலே நமது குழந்தைகளை உருவாக்குவதற்கு நாம் தயாராக வேண்டும்.
நம்ம குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? சஹாபியை தெரியுமா? சக்திமான தெரியும். சக்திமான் எப்படி பெல்ட் அடிக்கிறான்னு தெரியும், எங்கிருந்து விழுகிறான்னு தெரியும். ஆனா ஒரு சஹாபியினுடைய வரலாறு தெரியுமா? பத்ருடைய வரலாறு தெரியுமா? உஹதுடைய வரலாறு தெரியுமா? ஆனா முத சஹாபினா என்னன்னு தெரியுமா? அப்ப நம்ம சக்திமானை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு ஏன் சஹாபியை தெரியவில்லை? அவன் இந்த மார்க்கத்தில் இருப்பதினால் என்ன பிரயோஜனம்? பெற்றோர்களை யோசிங்க, நம்ம குழந்தைகளுக்கு நாம என்ன சொல்லிக் கொடுத்தோம்? நம்ம குழந்தைகளுக்கு நாம் எதை சொல்லிக் கொடுத்தோம்? எனவேதான் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருட்பெரும் செல்வமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்விலே நாம் ஹீரோஸ்களாக நின்று வழிகாண்பிக்க வேண்டும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்துல யாருமே சொல்ல முடியாத சொல்லு, யாரும் சொல்ல முடியும், இன்னும் இப்பயும் அல்ல, கியாமத்து வரையும் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராலும் சொல்ல முடியல, இனியும் சொல்லவும் முடியாது. என்ன சொன்னாங்கிறீங்க? என்ன சொன்னாங்க? என்ன போல வாழுண்டாங்க. யாராவது சொல்ல முடியுமா? என்ன போல தொழுவுங்காங்க, என்ன போல ஹஜ்ஜி செய்யுன்னாங்க, என்னை போல ஹஜ்ஜி செய்ய, என்னை போல தொழு, என்னை போல வாழு என்று சொன்னார்கள். நான் சொல்ல முடியுமா? என் குழந்தைகளுக்கு என்னை போல வாழுன்னு எனக்கு ஒரு அந்தப்புறம் ஒன்று இருக்கும். என்னுடைய அசிங்கம் எனக்கு தெரியும், என்னை படைத்த இறைவனுக்கு தெரியும். நான் என் பிள்ளைக்கு சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு வேணா சொல்லலாம், அது என்ன மாதிரி வாழ்ந்துராது, நீயாவது ஒழுங்கா வாழு. இதுதான் ஒவ்வொரு பெற்றோரும் சொல்ல முடியுமே தவிர, ஆனால் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், சொல்லவும் செய்தார்கள், அதே பிரகாரம் செய்ய வைத்தார்கள், என்னை போல வாழுன்னு சொன்னாங்க. அதுதாங்க அற்புதமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட பெற்றோர்களுடைய பொருத்தம் கிடைக்கப்பட்ட குழந்தைகளாக நமது குழந்தைகளுடைய வாழ்வு மலர வேண்டும். அல்லாஹ் அந்த நசீபை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.